பங்காளி அன்பு தலைவர் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்கினை அள்ளி தாருங்கள், தாருங்கள், அள்ளி தாருங்கள், தாருங்கள், வெற்றி வாகையினை குவித்தார்கள் என்று அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன்.
அம்மா பெரியம்மா, என்ன யாருன்னு தெரியுதா? என் சின்ன என்னன்னு தெரியுதா? குக்கர். ஆ குக்கர் இப்படி காமிக்கணும். இது இல்ல, அது இப்ப துரோகிட்ட இருக்கு. அது எம்ஜிஆர் சின்னம் கிடையாது, இப்ப அம்மாவுடைய சின்னம் இல்ல, அது ஒரு துரோக கும்பலோட சின்னம், கொள்ளை கூட்டத்தோட சின்னமா போயிட்டு. நம்ம வீட்டுல எல்லாம் இருக்கிற நகையெல்லாம் கொள்ளை கூட்டம் திருடிட்டு போயிடும்ல, அது மாதிரி ரெட்டையில ஒரு கொள்ளை கூட்டம் இன்னைக்கு கைப்பற்றி வச்சிருக்கு. அதை வந்து மீண்டும் ஜனநாயக ரீதியாக அவர்களிடமிருந்து அதை பெற்று அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் கையிலே கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நானும் நண்பர் ஓ பி எஸ் அவர்களும் இன்றைக்கு மோடி அவர்களின் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே கூட்டணி அமைத்திருக்கின்றோம். உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், நான் பெரியகுளம் எம்பியா இருந்திருக்கேன். அந்த பகுதியில அம்மாவுடைய உதவியோட பல திட்டங்களை நிறைவேற்றி தந்தேன். அம்மா அவர்கள் ஆட்சியில பெரியகுளம் தொகுதியில எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம். அதனாலதான் பதினாலு வருஷம் கழிச்சு நான் வந்தாலும் என்னை அவர்கள் எப்படி இங்க ஆறு ஆர்வமா ஏத்துக்கிறீங்களோ அது போல அவங்க வீட்டு பிள்ளைய என்ன வெற்றி பெற முடிவு செய்து விட்டார்கள் அங்க. அதே முடிவை நீங்களே எடுப்பீர்கள் என்று எனக்கு உங்கள் முகத்திலிருந்தே தெரிகிறது. காரணம், அம்மா அவர்கள் இருந்த பொழுது அப்பொழுது இருந்த பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதிக்கு பல திட்டங்களை அம்மா அவர்களிடம் மக்களின் தேவைகளை பெற்றுத்தர முடிந்தது. சில பேர் நினைக்கலாம், இந்த மாற்று கட்சிகளை இருந்தவர்கள் அப்ப அம்மா இருந்தாங்க, இந்த பையன் வாங்கி கொடுத்தாரு, இப்ப அம்மா இல்லையேன்னு. அம்மா நம்மோடு இல்லை, ஆனால் பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கூட்டணியிலே நாம் இருக்கின்றோம். அப்ப அம்மா எப்படி ஒரு இரும்பு பெண்மணியோ ஏழை எளிய மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை கொடுத்தார்களோ அதுபோல ஒரு இரும்பு மனிதராக இந்தியாவை பாதுகாத்து வருகின்ற மாபெரும் தலைவராக விளங்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் கூட்டணியிலே நாம் இருக்கிறோம். முன்னெல்லாம் அமெரிக்காக்காரெல்லாம் நம்மளை கண்டுக்கவே மாட்டான். இப்ப மோடி பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா எப்ப மோடி அமெரிக்காவுக்கு வருவாருன்னு வெயிட் பண்றாங்க. உண்மையா இல்லையா? நான் கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, இதுதான் உண்மை. பத்து ஆண்டுகள் இந்தியாவை ஒரு சிறந்த நாடாக உருவாக்கி வருகிறார். அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே அமெரிக்காவிற்கு இணையான நாடாக உலக அளவில் இந்தியா பேசப்படும். அதை பிரதமர் மோடி அவர்கள் உறுதியாக அது போன்ற நிலைமையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலப்ப ஏற்படுத்தி தருவார். அதனாலதான் சொல்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வெற்றி பெறச் செய்தால் எப்படி அம்மா அவர்களிடம் கேட்டு திட்டங்களை பெற்று தந்தவனோ அதுபோல அவரது கூட்டணியிலே இருக்கின்ற நான் நீங்கள் வெற்றி பெற செய்த பின்னர் உரிமையோடு நமது தொகுதியின் தேவைகளை பெற்றுத்தர முடியும். இப்ப எம்பிக்குன்னு ஒரு நிதி இருக்கு, அதுல நீங்க கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இங்க தொழிற்சாலை வேணும், பெரிய திட்டங்கள் வேணும், நீர்த்தேக்கம் வேணும், அணைகளை தூர்வார வேண்டும், அணைகளை பழுது பார்க்க வேண்டும், தொழிற் பூங்கா வேண்டும். நீங்களாம் கேட்கறீங்களா கோல்டு ஸ்டோரேஜ் வேணும்னு. நிறைய காய்கறிகள் விளையுது, அதையெல்லாம் பத்திரப்படுத்தி நல்ல விலைக்கு விற்பதற்கு. இருங்க தலைவரை வர கொஞ்ச நேரம் இருங்க, அவர் பிரச்சனை அவருக்கு. அதையெல்லாம் பெற்று தருவதற்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு, ஜல்லிக்கட்டு நிரந்தரமாக நமது பகுதியிலே நடைபெறுவதற்கு. ஏற்கனவே ஜல்லிக்கட்டை நமது சகோதரர் ஓ பி எஸ் முதல்வராக இருந்தப்ப பிரதமரோட துணையோடு அதை பெற்று தந்தார். கரெக்டா இல்லையா? அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு இந்த பழனிசாமியை முதல்வராக்கணும். முதல்வராக்கியதற்கு நன்றிக்கடனாக முதல்ல என்ன கட்சியை விட்டு நிற்கிறார் தெரியுமில்ல உங்களுக்கு? ஏன்னா அவருக்கெல்லாம் நல்லதே தெரியாது. அவர் என்ன கட்சியை விட்டு நிற்கிறார், சும்மா இருந்துருவோமா? அருகில் உள்ள மேலூர்ல மறைந்த எனது நண்பன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமி அவர்கள் ஊர்ல ஒரே வாரத்துல ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டினார். அங்கதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உதயமானது. அப்ப பழனிசாமி ஆட்சி இருந்ததுனால நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க அங்க ஆட்சி அதிகாரத்துக்காக வருமானத்துக்காக எல்லாம் இருந்துருவாங்கன்னு. அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு என்னோட வந்த தொண்டர்கள் நிர்வாகிகள் இன்றைக்கும் என்னோட இருக்கிறாங்க. ஒன்னு ரெண்டு விலை போயிட்டு அது வேற, விலை போய் திமுகவுக்கு போய் எங்க எங்கேயோ போய் சேர்ந்து இன்னைக்கு வேட்பாளர் எல்லாம் வந்திருக்கு, அது வேற, புரியுது இல்ல? ஆனா அம்மாவின் தொண்டர்கள் நம்மோடு நிற்கிறார்கள். ஆர் கே நகர்ல அம்மா மறைந்த பிறகு அந்த தொகுதியில இடைத்தேர்தல் வந்தப்ப உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் சுயேட்சையாக போட்டிட்டேன். என்ன தேர்தல் ஆணையம் பழனிசாமி ரெட்டலையை கொடுத்துட்டு அதிமுகங்கிற கட்சி பேரையே தினகரன் பயன்படுத்தக்கூடாதுன்னாங்க. தேர்தல் அடுத்த நாளே அறிவிச்சாங்க. ஆனா நாங்க அதுக்கெல்லாம் கண்டெல்லாம் அச்சப்படல. அடுத்த நாளே நமது தொண்டர்கள் நம்ம புத்தகங்கள்ல படிச்சிருக்க மாதிரி ஒரு படையா போய் ஆர் கே நகர்ல இறங்குனாங்க. அங்கே இரவு பகல் உழைத்து வெற்றி கனியை பறிக்கின்ற நேரத்தில் பழனிசாமி என்ன பயந்துகிட்டு ஊழல்ல கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் அங்க கொடுத்தாங்க. தெரியுமில்ல உங்களுக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஏழை எளிய மக்கள் அவர்கள், தினக்கூலிகள், ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போனாதான் அங்க வருமானம், இல்லைன்னா வீட்டுல அடுப்பு எரியாது. அது போல அங்க மீனவர்கள் நிறைய இருக்காங்க. ஆண்கள் கடலுக்கு போய் மீன் பிடிச்சாதான் வீட்டுல சோறு பொங்கும். அவ்வளவு ஏழ்மையில இருந்தாலும் ஒரு வீட்டுல அஞ்சாறு பேர் இருப்பாங்க. எப்படியும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஓட்டுக்கு கொடுத்தோம். அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு குக்கர் சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்தார்கள். தேர்தல் முடிந்ததும் நான் நன்றி சொல்ல போனப்ப அங்க இருந்த பெரியம்மா ஒருத்தவங்கள்ட்ட மீனவர் ஏரியால போய், ராயபுரம் ஏரியால போய் நன்றி சொல்றப்ப அந்த பெரியம்மாவை பார்த்து, அம்மா உங்க வீட்டுல எத்தனை பேருன்னு கேட்டேன். நான் எதுக்கு கேட்கிறேன்னு அந்த அம்மா புரிஞ்சுக்கிட்டு, எங்க வீட்டுல ஏழு ஓட்டுப்பா, பழனிசாமி எழுபதாயிரம் கொடுத்தான், அவன் எழுபதாயிரம் கொடுத்தாங்கிறீங்க, எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களாமா, என்ன ஜெயிக்க வச்சிருக்கீங்களேன்னு கேட்டேன். அது என்ன அவங்க அப்பா விட்டு போனோமா? இந்த மந்திரி எல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்களா, அவங்க அப்பா விட்டு போனோமா, தாத்தா விட்டு போனோமா? ஊர்ல கஷ்டப்பட்டு சம்பாதிச்சானா? எங்க பணத்தை கொள்ளையடிச்சாருங்க, எங்கள்கிட்ட கொடுத்தாருங்க. பத்தாக்குறைக்கு முதலமைச்சராக்கிய உங்களுக்கே துரோகம் செஞ்சிருக்கான், நாங்க திருப்பி துரோகம் செஞ்சுட்டோம், நீ ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பான்னாங்க. அப்ப கிடைத்த வெற்றி சின்னம் தான் குக்கர் சின்னம். எதுக்காக சொல்றேன்னா, அப்ப ஆளுங்கட்சியாக இருந்து மக்கள் பணத்தை, வரி பணத்தை தங்கள் பணம் போல் எடுத்து சொல்லுவாங்கல்ல, அடுத்த வீட்டு நெய்ய எங்க அண்ணன் பொண்டாட்டி கையன்னு, அதெல்லாம் எடுத்து மக்களுக்கு கொடுத்து பார்த்தாங்க. இன்னைக்கு பழனிசாமிக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு என்னம்மா சம்பந்தம் இருக்கு? இது ஒரு மாநில கட்சி, ஒண்ணு ஒரு தேசிய கூட்டணியில இருக்கணும், யாரு பிரதமர்னு சொல்லணும். அதுல இல்லாம ஈனு இழிச்சுக்கிட்டு அவங்க கேண்டிடேட் அனுப்புறாரு. ரெட்டையில இப்ப வந்து அது எம்ஜிஆர் சின்னம் இல்லம்மா பெரியம்மா, அது எம்ஜிஆர் சின்னம் இல்ல, அம்மா இருந்தப்ப இருந்த சின்னம் இல்ல. எப்படி எம்ஜிஆர் படத்துல வர்ற வில்லன் நம்பியார் கிட்ட இருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? அது போல நம்ம வீட்டுல உள்ள நகையெல்லாம் திருடன் திருடி வச்சிருக்க மாதிரி நீங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. அதை மீண்டு மீட்டெடுத்து மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் மாதிரி அதை மீட்டெடுத்து அம்மாவின் தொண்டர்கள் கையில கொடுக்கறதுக்கு தான் நானும் ஓபிஎஸ் அவர்களும் கூட்டணி அமைச்சிருக்கோம். நீங்கள் என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம், குக்கர் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கிறீர்கள், அம்மாவின் இயக்கத்தை மீட்டெடுக்க உதவி செய்கிறீர்கள். பழனிசாமி வேட்பாளர் நிறுத்துறத கொள்ளையடிச்சதுக்காக ஸ்டாலின் கேஸ் போட்டு உள்ளர தலையிடக்கூடாதுங்கிறதுக்காக திமுகவுக்கு எதிரான வாக்குகளை எல்லாம், உதயசூரியனுக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் குக்கருக்கு வந்துடக்கூடாது, தமிழ்நாடு முழுவதும் பாஜக கூட்டணிக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஓட்டுகளை பிரிப்பதற்காக திமுகவும் பழனிசாமியும் வைத்திருப்பது கள்ள கூட்டணி. அந்த கள்ள கூட்டணியை தோற்கடித்து நல்ல கூட்டணியாகிய தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்வதன் மூலம் மீண்டும் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க நீங்கள் உதவி செய்வீர்கள் என்பதை மனதிலே கொண்டு நாட்டின் வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நீங்கள் குக்கர் சின்னத்திலே நமது தொகுதியிலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது பெரியார் பாசன வாய்க்காலிலிருந்து திட்ட மதிப்பீடு தயார் செய்து சாத்தையாறு அணைக்கு தண்ணீர் கொண்டு வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டிருக்கீங்க. தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டிகளை அலங்காநல்லூரிலேயே தொடர்ந்து நடத்திட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இங்குள்ள ஆரம்ப பொது சுகாதார மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் வார சந்தை செயல்பட்டு வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை வார சந்தை நடைபெறும் பொழுது, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கரெக்டா நான் வந்திருக்கேன் சந்தை, இன்னைக்கு ஆம்புலன்ஸ் வாகனம் செல்ல முடியவில்லை. எனவே போக்குவரத்து இடையூறு இல்லாத வகையில் பொதுமக்களின் விருப்பப்படி வார சந்தையை வேறு இடத்திற்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கணும்னு கேக்குறாங்க. கேக்குறீங்களா? வேற இடத்துக்கு மாத்தணும்னு? அலங்காநல்லூரில் தெப்பக்குளம் அருகில் இருந்து விளையாட்டு மைதானத்தில் நூலக கட்டிடம் கட்டப்பட்டு விட்டதால் விளையாட்டு மைதானம் தற்போது அலங்காநல்லூர் பேரூராட்சியில் இல்லை. அலங்காநல்லூரிலிருந்து இந்திய ராணுவத்தில் கபடி, வாலிபால், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் நிறைய இளைஞர்கள் சேர்ந்து பணியாற்றுகின்றனர். எனவே அலங்காநல்லூர் பேரூராட்சியில் கபடி, வாலிபால் விளையாடுவதற்கு மைதானம் வேண்டும் என்ற கோரிக்கையை கேட்டிருக்கிறீர்கள். இதையெல்லாம் நீங்க வெற்றி பெற செய்தது எம்பி ஃபண்ட்லேயே செஞ்சிடலாம். ஆனா இங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரணும். இங்க விளைகிற காய்கறிகளை எல்லாம் நல்ல விலைக்கு விற்பதற்கு நீங்க எல்லாம் குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் வேண்டும்னு கேக்குறீங்க நிறைய இடங்கள்ல. அதையெல்லாம் பாதுகாப்பதற்கு கிடங்குகள் கட்ட வேண்டும். அந்த மூடி கிடக்கின்ற சர்க்கரை ஆலையை திறக்க வேண்டும். இந்த சாத்தையாறு நீர்த்தேக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும், தூர்வார வேண்டும். மற்றும் நமது பகுதிகளை தடுப்பணைகள் கட்டி விவசாயத்திற்கு உதவி செய்ய வேண்டும். நிரந்தரமான நெல் கொள்முதல் நிலையங்கள் வேண்டும். நெல் கொள்முதல் நடக்கின்ற லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க வேண்டும். மூட்டைக்கு அறுபது ரூபா கொடுன்னு கேட்கிறவங்களெல்லாம் பயப்பட வைக்கணும்னா மதுக்கடைகளை எல்லாம் மூடணும்னு வர்ற வழியெல்லாம் தாய்மார்கள். நேற்று நான் குருவித்துறையில ஆரம்பிச்சு நீங்க பக்கத்துல இருக்கிற என்ன ஊரு புதுப்பட்டி வரைக்கும் மதுக்கடையெல்லாம் வேணாம், குடும்பத்துல சண்டை வருது, நம்ம அரசாங்கத்துக்கு வருமானம் வருதுன்னு எங்க குடும்பத்தை ஒழிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. என்னம்மா உண்மையா? மதுக்கடைகளை மூடுவதற்கும் இப்ப ஸ்டாலின் புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. இளைஞர்கள் எல்லாம் குறிவைத்து அன்னைக்கு மோடி அவர்கள் வருத்தப்பட்டு சொன்னாரு, ஆளுகின்ற தமிழ்நாட்டில் ஆளுகின்ற கட்சி துணையோட இங்க போதை மருந்து வியாபாரம் நடக்குது. ஒருத்தரை கைது செஞ்சாங்களே, ஜாஃபர் சாதிக், திமுகவின் நிர்வாகி. எதுக்கு சொல்றேன்னா, மதுவை மதுவை தாண்டி கொடியது போதை மருந்து. அதுக்கு இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து இப்ப எப்படி வாரச்சந்தை மாதிரி டெய்லி சந்தையாக தமிழ்நாட்டை மாற்றி வருகிறார்கள். இதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நல்லதொரு ஆட்சி தமிழ்நாட்டில இருபத்தி ஆறுல கொண்டு வர்றதுக்கு, இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்தை மறந்து விடாதீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவரே, வா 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 எங்க தலைவரே. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கண்ட தலைவரே, தலைமை பண்பு கொண்ட மக்கள் செல்வரே, துணிவும் வீரம் கொண்ட மண்ணின் மைந்தரே, இதயம் கவர்ந்த எங்கள் எளிய மனிதரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, இந்த தலைமுறையின் புரட்சி தலைவரே, வா வா வா
குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்த மக்கள் செல்வருக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி, நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் அலங்காநல்லூர் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக குக்கர் சின்னத்திலே வாக்களித்து உங்களுக்காக உழைத்திடுவதற்கு ஒரு வாய்ப்பினை தர வேண்டும் என கேட்டு வருகை தந்த உங்க வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு மகத்தான வரவேற்பினை நல்கிய அலங்காநல்லூர் பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்லி.